வணக்கம் மக்களே, இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பேராஷூட் அப்படின்னு ஒரு வெப்சீரிஸ் வந்து டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் வந்து வெளியாகிருக்கு. இது ஒரு தமிழ் வெப்சீரிஸ் தான். இது இந்த வெப்சீரிஸில் பார்த்தீங்கன்னா நம்ம கிஷோர் சார், அப்புறம் குக் வித் கோமாளில் வந்த கனி, ரெண்டு சிறுவர்கள், பாவா செல்லதுரை, ரெண்டு சிறுவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இயல்னு ஒரு பொண்ணும் சக்தின்னு ஒரு பையனும் நடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் கிருஷ்ணா நடிச்சிருக்காரு. இவங்களோட கான்ட்ரிபியூஷனில் வந்திருக்க பா வெப்சீரிஸ் தான் வந்து பேராஷூட். இந்த பேராஷூட் எப்படி இருக்குதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். படத்தோட என்னடா வெப்சீரிஸ் சொல்லிட்டு படத்தோட அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. இது ஒரு ரெண்டரை மணி நேரம் தான் ஓடுது மொத்தமாக கணக்கு போட்டால். ஒரு அஞ்சு எபிசோடு, ஒரு எபிசோடும் ஆஃப் அன் ஹவர் தான் ஆகுது. எனக்கு தெரிஞ்சு இது ஒரு படமாகவே வந் விட்டுருக்கலாம். எதுக்கு இது வந்து ஒரு அஞ்சு அஞ்சு எபிசோடு விட்டாங்க அப்படின்றது தெரில. ஏன்னா படம் பாச்சு வெப்சீரிஸை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு படம் பார்க்குற ஃபீல்டில் தான் இருந்தது. ஆக்சுவலாக இது ஒரு தேட்டர் மெட்டீரியல்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ விறுவிறுப்பாக போகிற ஒரு படத்தை எடுத்து தேவையில்லாமல் இதை வந்து ஓடிடியில் கொடுத்துட்டாங்களோன்னு தோணுது. ஏன்னா ஓடிடியில் வர வேண்டிய நிறைய படங்கள் வந்து தேட்டருக்கு வந்து நம்மளை ரொம்ப சோதிக்குது. ஆனால் தேட்டருக்கு வர வேண்டிய இந்த மாதிரியான படங்கள் வந்து ஓடிடியில் வர்றது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. சரி, இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா வருண் ருத்ரா அப்படின்னு ரெண்டு பசங்க, ஸ்கூல் போகிற பசங்க. அவங்களோட அப்பா வந்து நம்ம கிஷோர் சார் பண்ணியிருக்காரு, அம்மாவை கனி பண்ணியிருக்காங்க. கிஷோர் சார் பார்த்தீங்கன்னா சிலிண்டர் போடுற வேலை பார்க்குறாரு. ஒரு எக்ஸல் ஒன்று வச்சுருக்காரு, அதில் தான் போயிட்டு அவர் சிலிண்டர்லாம் போடுற வேலை பார்க்குறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படிக்க வைக்கிறாரு பசங்களை. ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறாரு. நல்ல ஒரு காலனியில் பசங்களை வீட்டு வச்சுருக்காரு. தன்னோட சக்திக்கு மீறி தான் அவர் எல்லா செலவும் பண்ணுறாரு. அதனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கார். இதில் பார்த்தீங்கன்னா அந்த வருண் வந்து சரியாக படிக்கிறது இல்லை. அதனால் வந்து அவனை போட்டு அடிக்கிறது, அப்பாவை பார்த்தாலே ரொம்ப மிரள்ற மாதிரி இருக்கான். தங்கச்சி ஆனால் நல்லா படிக்கிறா, ருத்ரா நல்லா படிக்கிறா. அவள் வந்து ஒரு செல்ல பிள்ளையாகவே இருக்கிறாள். அடிக்கடி வந்து தன்னோட அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனைனா அப்பா கிட்டேருந்து ருத்ரா தான் அவரை காப்பாற்றுறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஒரு நாள் ருத்ராக்கு என்னாவது பிறந்த நாள் வருது. சரி, தங்கச்சியை வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுற, நம்ம எக்ஸலை எடுத்துகிட்டு எக்ஸலை வந்து அவங்க எக்ஸல் தான் இந்த படத்தில் வந்து மெயின் கேரக்டர். அதுதான் வந்து பேராஷூட் இந்த படத்தில், இந்த வெப்சீரிஸில். ரெண்டு பேருமே வந்து அந்த எக்ஸலை தான் வந்து பேராஷூட் ஸ்டிக்கர் ஒட்டி இது நம்ம பேராஷூட்டு அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறான் இந்த பையன் வந்து தங்கச்சிக்கு பிறந்த நாள், அதனால் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பேரா அந்த பேராஷூட்டை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. கிளம்பிட்டு போயிடுறாங்க. அப்புறம் போங்க போனவங்க என்ன ஆனான்னு தெரில, கொஞ்சம் நேரத்தில் வந்து காணாம போயிடுற மாதிரி காட்டுறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணா வந்து போலீஸ் ஆஃபீஸராக இருக்கார். போலீஸ் ஆஃபீஸர்னால் இன்ஸ்பெக்டராக இருந்து இப்போ டிராஃபிக்கில் ஒர்க் பண்ணுற போலீஸாக இருக்கார். ஏன்னா நேர்மையான ஆள், அதனால் வந்து அவரை வந்து டீ ப்ரமோட் பண்ணி இப்போ டிராஃபிக்கில் வச்சுருக்காங்க. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நைட்டு வந்து வாகன தணிக்கையில் இருக்கும்போது ஒரு வண்டி ஒன்று வருது. அது பார்த்தா பெரிய இந்த வண்டி மாதிரி இருக்குது. கேட்டால் அது முப்பது லட்ச ரூபான்றாங்க அந்த வண்டி. வந்த ஆள் வந்து குடிச்சிட்டு வந்திருக்கா போல்.
ஒரு கை கலப்பாகி அடிச்சிடறா போல். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அவர் வந்து பெரிய ஆளாம் பெரிய ஆளாம். என்ன பண்ணுறாரு இவர், இவர் தான் நேர்மையான ஆளாச்சேன்னு சொல்லிட்டு அந்த வண்டியை சீஸ் பண்ணிடுறாரு. சீஸ் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்காரு. என்ன பண்ணுற, ஒரு கும்பல் வந்து சீஸ் பண்ணி வச்சிருந்த அந்த வண்டியை வந்து ஒரு டெம்போ பெரிய ஒரு வன் வேனில் தூக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ காணா போன இந்த பசங்க, இந்த காணா போன இந்த வண்டி, இந்த ரெண்டுமே என்ன ஆச்சு அப்படின்றது தான் வந்து இந்த ஃபுல் இந்த வெப்சீரிஸில் ரொம்ப நம்மளுக்கு கனெக்ட் ஆகிற விஷயமே என்ன பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பசங்களோட ஆக்டிங் ரொம்ப அவ்வளோ அழகாக வந்து அந்த பசங்கிட்டேருந்து டேரக்டர் வேலை வாங்கியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ கனெக்டு, நம்மளை ஒரு ஃபஸ்ட்டு எபிசோட்லேயே நம்மளை நல்லா கனெக்ட் பண்ணிடுறாங்க அந்த பசங்க. தங்கச்சி கோசம் இவன் வந்து பண்ணுற சில சில குறும்பான விஷயங்கள், இவன் தப்பு பண்ணதுக்கு வந்து அவங்க அப்பா கிட்டே போய் இந்த பொண்ணு சாரி கேட்டு மன்னிப்பு கேட்குற அந்த சீனில் வந்து நம்ம ஃபஸ்ட் எபிசோட்லேயே கனெக்ட் ஆயிடுறோம். கனெக்ட் ஆனதுனால என்ன ஆகுது, இந்த பசங்க காணா போயிட்ட அப்புறம் நம்மளுக்கே வந்து ஒரு பதட்டம் ஆகிடுது. ஓ என்ன ஆயிருக்கும் என்ன ஆயிருக்கும்ன்ட்டு. ஆனால் அந்த பதட்டப்படுற அளவுக்கெல்லாம் பெருசாலாம் ஒன்றும் ஆகாத போது நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, ஆஹா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கனெக்ட் ஆகிற விஷயம் தான் வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு தேவைப்படுது. ஏன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த கங்குவா படத்தை கூட நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் படம் நம்மளுக்கு சுத்தமாக கனெக்டே ஆகாது. என்ன தான் அவங்க வந்து அவ்வளோ பொருள் செலவில் நம்ம படம் எடுத்துட்டோம், இதை மக்கள் பார்த்துருவாங்க அப்படின்னா கூட நீ ஃபஸ்ட்டு இருபது நிமிஷம் அரை மணி நேரத்தில் மக்களை வந்து அந்த அட்மாஸ்பியரை நீ செட் பண்ணலைன்னா படம் வேலைக்கு ஆகுதுன்றதுக்கு ஒரு உதாரணம் வந்து கங்குவா தான். அந்த பவுண்டி ஹண்ட்ரு, சூர்யாவோட மாடுலேஷனு, அந்த யோகி பாபு, இவங்கெல்லாம் வச்சு ஃபஸ்ட்டு இருபது நிமிஷம் படத்தை கொலை பண்ணி எடுத்துகிட்டு நான் கங்குவா மாதிரி ஒரு நல்ல படத்தை எடுத்து வச்சுருக்கேன், பயங்கரமாக செலவு பண்ணியிருக்கேன், சூர்யாவோட அசராத உழைப்பு அப்படி இப்படிலாம் சொல்கிறது சுத்தம் வேடிக்கையான விஷயந்தான். இந்த படத்தில் இந்த வெப்சீரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை முதல் சீன்லேயே முதல் எபிசோட்லேயே நம்மளை வந்து செட் பண்ணி வச்சுறாங்க. இதுதான் கதை, இப்படி தான் போக போகுது அப்படின்னு சொல்லி நம்ம உள்ளே இறங்கின அப்புறம் நம்மளுக்கு அந்த அஞ்சு எபிசோடு போகிறதே தெரில. ஒரு இடத்துல உட்காந்து அஞ்சு எபிசோடு முடிச்சுட்டு தான் நம்ம அந்த ரெண்டு பசங்களை தவிர மீதி பார்த்தீங்கன்னா நம்ம கிஷோர் சார் சொல்லவே தேவையில்லை, பின்னி பெடல் எடுத்துருவா போல அவருக்கு ஒரு கதாபாத்திரம் கிடைச்சாலே. இதில் வந்து அந்த கஷ்டப்படுற சிலிண்டர் போடுற ஒரு அப்பாவாக நடிச்சிருக்காரு. நம்மளுக்கு தெரியும் சிலிண்டர் தூக்கின்னு மூணு மாடி நாலு மாடி ஏறுறதெல்லாம் எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. நம்ம தூக்கி அப்படி தூக்கி இப்படி வைக்கிறதுக்கே நம்ம அவ்வளோ சோம்பேறித்தனம் படுவோம். அவங்க தூக்கிட்டு அப்படி இப்படின்னு போவாங்க. இருந்தாலும் உடனே அவர் நேர்மையான ஆள் அப்படிலாம் இல்லை, அவரும் அந்த இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறாரு. அதனால் அவர் படுற அவமானம், பசங்களுக்கு பசங்கக்கிட்ட ஸ்ட்ரிக்டாக இருந்தால் தான் பசங்க நல்லா வளருவாங்கன்ற ஒரு எண்ணம். அதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கு ஒரு நாலு எபிசோடு அவர் கொஞ்சம் ரூடாக தான் இருக்கிறார். ஆனால் அந்த அஞ்சாவது எபிசோடில் கிளைமேக்ஸ்லலாம் அருமையான நடிப்பை அவனும் அந்த அந்த வருண் அந்த பையனும் பின்னி எடுத்துட்டா போல். கிளைமேக்ஸில் ரெண்டு பேருக்குமான ஒரு காட்சிலாம் உண்மையிலே கண் கலங்க வச்சிட்டா போல. அடுத்தது பார்த்தீங்கன்னா கனி, நம்ம குக் வித் கோமாளில் பார்த்துருப்போம். சும்மா வந்தாங்க, ஒரு குக்காக வந்துட்டு போயிட்டாங்க. இந்த படத்தில் வந்து ஒரு அம்மாவை நடிச்சிருக்காங்க ரெண்டு பசங்களுக்கும்.
அருமையான தேர்வுன்னு தான் சொல்லணும். நம்ம எதுக்கு கனி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சிருக்கோம், எவ்வளோ பேர் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க கனின்னு. அவங்களும் அந்த அஞ்சாவது எபிசோடில் ஒரு அவங்களுக்கு ஒரு போர்ஷன் இருக்குது, அவங்க பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்குல அவங்களும் சூப்பராக பண்ணிட்டாங்க. ஒரு ஒரு எபிசோடு முடியும் போதும் அடுத்த எபிசோடுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை ரிமோட்டை அமுக்கிடுவோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு என்கேஜாகவே வச்சிருக்குது. உண்மையிலே வந்து கிளைமேக்ஸ் வந்து நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு டேரக்டரு. அதுவும் அவர் கொடுத்த அந்த பட்ஜெட்டில் வந்து இவ்வளோ விஷயம் பண்ணது வந்து பெரிய விஷயம் தான். டேரக்டருக்கு வந்து ஒரு ஹேட்ஸாஃபே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கேரக்டராக இருக்கட்டும், அந்த கேரக்டருக்கு அவர் எழுதின அந்த மெனக்கெடல் நினச்சாலே நல்லா இருக்கு. எனக்கு தெரிஞ்சாதான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இது ஒரு தேட்டர் மெட்டீரியல், ஒரு சம்மர் ஹாலிடேல அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருந்தால் கூட கொஞ்சம் கிளிக்காக இருக்குமோ அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. இன்னொரு விஷயம், இந்த மெயின் பலம் என்னென்னு பார்த்தா நம்ம யுவன் சங்கர் ராஜா சாரோட மியூசிக்கு. யுவன் சங்கர் ராஜா சார்ன்னும் போதே தெரியுது இது ஒரு தேட்டர் மெட்டீரியலை தான் அவங்க ரெடி பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. என்ன காரணம்னு தெரில, ஓடிடியில் வந்திருக்காங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல என்கேஜான ஒரு வெப் சீரிஸு. உதாரணத்துக்கு சொன்னோன்னா விலங்கு, அப்புறமேட்டு நம்ம வீரப்பன் சார் ஜீ தமிழில் வந்த ஒரு வெப் சீரிஸு. இதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல வெப் சீரிஸ்னால் இந்த பேராஷூட்டை சொல்லலாம். இது டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் இருக்குது, போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.